ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோலட்சுமி. நாம இன்னைக்கு ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். இதுவரையிலும் ஜென்ம குருவாக இருந்து பொதுவா இந்த ரிஷபம் துலாம்க்கு வந்துட்டு குரு ஒரு நல்லது பண்ணவே மாட்டாருங்க. அவர் எதுவுமே பண்ணாம இருந்தா கூட நல்லதுதான். பண்றது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வில்லங்கமா தான் பண்ணுவார். அது போல இதுவரையிலும் ஜென்ம குருவாக ரிஷப ராசிக்கு பல தொல்லைகளையும் பல நஷ்டங்களையும் பல கஷ்டங்களையும் மனக்குழப்பங்களையும் ஒரு பணம் வந்து வர்றதுக்குள்ள பாடாப்படுத்தி எடுத்து அதுக்கப்புறம் அந்த பணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா விரயமாக செலவாகி இப்படிப்பட்ட நிலைப்பாடுகள் எல்லாத்தையும் கொடுத்து கொண்டிருந்த குரு பகவான் இப்ப இந்த ஜென்மத்திலிருந்து விலகி இரண்டாம் இடமான வாக்குதன குடும்பஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாகிறாரு. இதனால என்ன மாதிரி ஒரு மாற்றங்கள் ஏற்படும், நல்ல மாற்றங்கள் ஏற்படுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் குரு வந்து பெரிய லெவல்ல நன்மைகள் பண்ண மாட்டார். அவர் 2 இல்லைங்க, 5 7 9ன்னு எங்க போய் உட்கார்ந்தாலும் ஒரு பொதுவான சுமாரான பலன்களை கொடுப்பார். அதனால எனக்கு ரெண்டாம் இடத்துல வந்து குரு வர்றாரு, ரொம்ப சூப்பரா இருப்பேன் அப்படி இப்படின்லாம் நீங்க வந்து ஆசையெல்லாம் பட வேண்டாம். நல்லது பண்ணுவாரு. வர்ற காசு கரெக்டா செலவாகக்கூடிய நிலையில உங்களுக்கு பண்ணுவாரு. காசு கொடுத்து செலவை கொடுப்பாரு. உங்களுக்கு சனீஸ்வர பகவான் தான் யோகாதிபதி. அதனால அந்த யோக அதிபதி என்ன செய்வாரு, அவரு வந்து உங்களுக்கு யோகத்தை அள்ளி கொடுப்பாரு. அதுலயும் அவர் இப்ப 11ல இருக்கிறதுனால நல்ல பலன்களை கொடுக்குற நிலையில இருக்கிறாரு. ஸோ நீங்க அவரை அப்படியே பிடிச்சிட்டு டிராவல் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. குரு பகவானுக்கு வியாழக்கிழமையில போய் விளக்கு மட்டும் போட்டுட்டு வாங்க போறோம். உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் பொதுவா எல்லாருக்குமே வந்து அற்புதமான பலன்களை கொடுப்பாரு அப்படின்னா கூட ரிஷபத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா திருமணத்தை ஏற்படுத்தி கொடுத்தாலும் அந்த திருமணம் மூலமாக சில பிரச்சனைகளையும் கொடுப்பாரு. காசு வந்தது அப்படின்னாலும் கொஞ்சம் அந்த காசின் மூலமாக வில்லங்கங்களையும் ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதனால இந்த குரு பெயர்ச்சியானது நல்ல பலன்கள் கொடுக்குமா அப்படின்றத விட நல்ல பாடங்களை கொடுக்கும் அப்படின்றது தாங்க உண்மை. ஸோ இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு புதிய முயற்சிகள் எடுக்கிறதுக்கான நிலைப்பாடுகளுக்கு எடுத்து செல்லும். நீங்க வந்து ஒரு புதுசா தொழில் ஸ்டார்ட் பண்ணணும், இல்லை ஒரு கல்யாணம் பண்ணணும், ஒரு குழந்தை பாக்கியத்துக்காக பார்க்கணும் அப்படின்னாக்கா இதெல்லாம் நடக்குங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. என்ன தொழில் பண்ணீங்க அப்படின்னாக்கா வரவுக்கு ஏற்ற செலவாகவும் நீங்க போட்ட மூலதனத்திற்கு ஏற்ற ஒரு லாபத்தையும் கொடுக்கக்கூடிய நிலையில தான் குரு பகவான் செயல்படுவாரு. அதே போல நீங்க இப்ப யாருக்காவது ஒரு வாக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அதை செய்யக்கூடிய நிலைய குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க மாட்டாரு. ஏன்னா அவர் 2ல உட்கார்றாரு இல்லைங்களா. அதனால நான் இத்தனை மணிக்கு வந்து உங்களை பார்க்குறேன் அப்படின்லாம் வாக்கெல்லாம் கொடுக்காதீங்க. அது புதனோட வீடும் கூட. அதனால பொதுவாக நீங்க யாருக்கும் எந்த ஒரு வாக்குறுதியும் கொடுக்காமல் இருந்தால் நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சி என்பது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய குரு பெயர்ச்சியாக இருக்கும். ரெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய குருவால் இன்னும் நிறைய நற்பலன்கள் எனக்கு ஏற்படணும்னு நினைக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் உங்களுக்கு பக்கத்துல இருக்கிற குரு ஸ்தலங்களுக்கு போங்க. அது எந்த ஸ்தலமா வேணாலும் இருக்கட்டும். இல்ல அப்படின்னா ஒரு பழமையான சிவன் ஸ்தலத்துக்கு போங்க. இது வியாழக்கிழமை அன்னைக்கு போய் அங்க இருக்கக்கூடிய நவகிரகத்தில் இருக்கும் குரு பகவானுக்கு ரெண்டே ரெண்டு நெய் தீபம் போட்டு ஒரு முல்லை மலர் சாற்றி அவரை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது ஒரு சக்சஸ்ஃபுல் பெயர்ச்சியாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நீங்க பாக்குறது எல்லாமே பொது பலன் தாங்க. உங்களுடைய ஜாதகத்துல மிதுனத்துல என்ன கிரகம் இருக்கோ அதை சார்ந்து இந்த பலன்களானது மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அதனால ஒரு நல்ல பலன்கள் கிடைப்பதற்கு உங்களுடைய ஜாதகத்தை நீங்க ஒரு ஜோதிடர்கிட்ட பாத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ஜாதகம் மற்றும் பிரசனம் பார்ப்பதற்கு எங்களை தொடர்பு கொள்ளலாம். எல்லாம் வல்ல இறையருளின் துணையாலும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியின் அருளாலும் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் என்றென்றும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும். நன்றி.